எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
கிறிஸ்தேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாற்றமா ஏமாற்றமா? இந்த முப்பதாவது தவக்கால தின சிந்தனைக்கு மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு இரண்டாவது கட்டளை, லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது இறைவார்த்தை, கடவுளுடைய பெயரை வீணாக பயன்படுத்தாதே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லுது. பழைய ஏற்பாட்டில் பார்க்குறப்ப கடவுளுக்கு ஒரு குறிப்பிட்ட பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லி அவரை அழைப்பதற்கு அவர்கள் பயந்தார்கள். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, யூதர்கள் இன்றளவும் கடவுளை பெயர் சொல்லி அழைப்பதில்லை. விதவிதமா வித்தியாசமா எகோவா ஈரே, எகோவா ஷம்மா, எகோவா நிசியே அப்படின்னு சொல்லி அந்த பெயர்களைத்தான் சொல்லி அழைத்து கொண்டிருந்தார்கள். குறிப்பா யாவே, அதாவது இருக்கிறவர் அப்படின்னு சொல்லி அவரை பிரதானப்படுத்தினார்கள். குறிப்பா ஏன் இந்த பெயர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப, ஒரு பெயர் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய ஆற்றல் எப்படி, அவருடைய சக்தி என்ன அப்படின்னு உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள வழிவகுக்கிறது. Who God is, இந்த கடவுள் யார், எப்படிப்பட்டவர்னு உணர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பா இருக்கு. ரெண்டாவது, understanding and discovering the greatest love that he has upon us. நம் மீதும் நம் குடும்பங்களின் மீதும் கொண்டிருக்கிற அன்பின் ஆழத்தை, உச்சத்தை உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள வழி கோணுகிறது. மூணாவது, building relationship based on it.
நம்முடைய உறவுகளை புதுப்பிக்க, வளர்க்க இது சிறப்பான விதத்துல உதவி செய்கிறது. தொடக்க நூல்ல ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறைவார்த்தை. கடவுள் ஆதாம் ஏவாளை படைத்த பிற்பாடு உயிரினங்களை எல்லாம் வரிசையாக வர சொல்லுகிறார். ஆதாமும் ஏவாளும் அந்த விலங்குகளுக்கு என்ன பெயரிட்டார்களோ, ரொம்ப அழகா சொல்லுது, ஆண்டவராகிய கடவுள் மண்ணிலிருந்து எல்லா காட்டு விலங்குகளையும் வானத்து பறவைகளையும் உருவாக்கி அவற்றிற்கு மனிதன் என்ன பெயரிடுவான் என்று பார்க்க அவற்றை அவனிடம் கொண்டு வந்தார். உயிருள்ள ஒவ்வொன்றுக்கும் அவன் என்ன பெயரிட்டானோ அதே பெயராய் மாறியது. இன்னும் சிறப்பாக பார்க்கணும் அப்படின்னா ஆஹ் விடுதலை பயண நூல் மூன்றாவது அதிகாரம், மோசே ஆண்டவரிடத்துல கேட்கிறார், இதோ இஸ்ராயேல் மக்களிடம் சென்று உன் மூதாதையரின் கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார் என்று நான் சொல்ல அவர் பெயர் என்ன என்று அவர்கள் என்னை வினவினால் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன்? கடவுள் ரொம்ப சொல்ற அழகா சொல்றாரு, இருக்கின்றவராக இருக்கின்றவர் நாமே. நீ இஸ்ராயேல் மக்களிடம் போய் இருக்கின்றவர் நானே என்று சொல்லி அவர் உன்னை என்ன உங்களை அனுப்பினார் என்று சொல்லி அவரிடத்துல சொல் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான ஒரு காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள புரிந்து கொள்ள வழிவகுக்கிறார். C C C Catechism of Catholic Church ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு சொல்லுது, இந்த இரண்டாவது கட்டளையில கடவுளுடைய பெயரை அனாவசியமாக தேவையில்லாமல் நாம் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்துகிற போது அது கடவுளுக்கு எதிரான, கடவுளுக்கு முரணான, கடவுளை சங்கடத்திற்குள்ளாக்கக்கூடிய ஒரு காரியத்தை நாம் செய்வது போல் மாறிவிடும் என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த கடவுளோட பெயரை எத்தனை வீணா பயன்படுத்தி இருக்கிறோம், எவ்வளவு அவசரத்துல நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம், சத்தியம் செஞ்சிருக்கிறோம். அதையெல்லாம் உணர்ந்து ஆண்டவருடைய கரத்துல விசேஷமாய் நாம ஜெபிக்கலாம். ஏசாயா புத்தகத்துல ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தை, அந்த குழந்தையினுடைய பெயர் எப்படி விவரிக்கப்பட்டிருக்குது பாருங்க. இந்த கடவுளுடைய ஆற்றலை உணர்ந்து கொள்ள, அவர் எவ்வளவு அன்பு மிகுந்தவர்னு புரிஞ்சுக்க எவ்வளவு அழகா அங்க தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனெனில் ஒரு குழந்தை நமக்காக பிறந்துள்ளார், ஆண் மகவு நமக்கு தரப்பட்டுள்ளது, ஆட்சி பொறுப்பு அவர் தோளில் இருக்கும், அவர் திருப்பெயரோ வியத்தகு ஆலோசகர், வலிமை மிகு இறைவன், என்றும் உள்ள தந்தை, அமைதியின் அரசர் என்று அழைக்கப்படும் சொல்லி ரொம்ப அழகா இறை வார்த்தைகளின் வழியாக இறைவன் அவருடைய பெயரை எப்படி சொல்லி நாம் உணர்ந்து கொள்ள புரிந்து கொள்ள வழி கோணுகிறார். பல சமயங்கள்ல அவசரத்துல நாம் செய்த காரியங்கள், கடவுளுடைய பெயர் உன்னதமானது, புனிதமானது, அதை தேவையில்லாம பயன்படுத்தாதபடி ஆண்டவரே உன் நாமத்தை அனாவசியமாய் பயன்படுத்தாமல் இருக்க என்னை பலப்படுத்துன்னு சொல்லி ஜெபிப்போம். நேசிக்கிற அன்பு தெய்வமே, அவசரத்தில் ஆத்திரத்தில் கோபத்தில் நாங்கள் சண்டையிடுகிற போது உன் நாமத்தில் சத்தியமிட்டு இருக்கிறோம், உன் பெயரை பயன்படுத்தி இருக்கிறோம்.
தோ ஆண்டவரே, பொறுமையோடு நாங்கள் இந்த கடவுளின் மேன்மையை, கடவுளின் நாமத்தின் உன்னதத்தை உணர்ந்து கொள்ளவும் அதன்படி வாழவும் எங்களை வழிநடத்தும். யெகோவா ஈரே, எங்களோடு இருக்கிறவராக, எல்லாம் செய்கிறவராக நீர் இருக்கிறீர். இருக்கின்றவராக இருக்கிறவர் நீர் என்ற நம்பிக்கையோடு அர்ப்பணிக்கிறோம். ஜெபம் கேட்டு வல்லமையாய் நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.